இஸ்லாமியர்களுக்கு கண்ணியத்தை அளித்து விடு யா அல்லாஹ். இஸ்லாமியர்களை ஒற்றுமையாக வாழ கிருபை செய்ய அல்லாஹ். எங்களுடைய உள்ளங்கள் இருக்கக்கூடிய குரோதத்தையும் விரோதத்தையும் நீக்கி விடு யா அல்லாஹ். முஸ்லிம்களின் மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்தி விடு யா அல்லாஹ். நாங்கள் பல பிரிவுகளாக இருக்கிறோம் யா அல்லாஹ். அனைத்து பிரிவுகளும் ஒன்று சேர்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று குரல் கொடுக்கக்கூடிய ஒற்றுமையான சமுதாயமாக உம்மத்தாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், ரமலானுடைய இறுதி நாளில் நாங்கள் வந்து விட்டோம் யா அல்லாஹ். மீதமுள்ள ஒரு நோன்பையும் நாங்கள் சிறந்த முறையில் பிடிப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் ரமலானுடைய மாதத்தை கொண்டு சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி தூபா என்ற மரக்கிளையை பிடித்து அந்த நிழலில் இருந்து நாங்கள் சொர்க்கம் செல்லும் போது சாறை சாறையாக இவர்கள் எல்லாம் உலகத்தில் பசித்திருந்தவர்கள், தனித்து இருந்தவர்கள், விழித்து இருந்தவர்கள், இவர்களுக்கு நான் கொடுக்கும் சன்மானம் சொர்க்கம், அதற்கு மீறி என்னுடைய பொருத்தம் என்று நீ வாக்களிப்பாயே, அந்த வாக்குக்கு உரியவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன் யா அல்லாஹ், மன்னிப்பை விரும்புபவன் யா அல்லாஹ். எங்களை